வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கோளும் நன்னிலை பிறந்து இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோருடைய வாழ்க்கையிலும் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், நீடித்த புகழ், உடல் ஆரோக்கியம் அனைத்தும் கிடைத்து மனதுக்கு நிம்மதி, திருப்தி, சந்தோஷம் கிடைத்து நல்ல குடும்ப வாழ்க்கை அமையப்பெற்று சிறப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். ஒவ்வொரு வருடமும் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் சொல்கிறாங்க, குரு பயிற்சி பலன்கள் சொல்கிறாங்க, சனி பயிற்சி பலன்கள் சொல்கிறாங்க, குரு வக்கர பயிற்சி, சனி வக்கர பயிற்சி, ராகுகேது பயிற்சி பலன்கள் சொல்கிறாங்க. இது எல்லாமே எல்லோருடைய வாழ்க்கையிலும் பொருந்தி போகுமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. என்ன காரணம்னா, ஒரு மனிதனோட வாழ்க்கையில் சம்பவங்களை சுட்டி காட்டுறது தசா புத்தி தான். குரு பயிற்சி பலன்கள் ஜோதிடர்கள் சொல்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு தனி மனித ஜாதகத்தில் நடப்பு தசை, குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம், குரு சூட்சமம் இதெல்லாம் நடந்துட்டு இருந்தால் மட்டும்தான் குரு பயிற்சி பலன்களோ குரு வக்கர பயிற்சி பலன்களோ உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகுங்கிறத புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி சனி பயிற்சி பலன்கள், சனி வக்கர பயிற்சி பலன்கள்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா உங்கள் தனி மனித ஜாதகத்தில் தற்போது சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம் நடந்துட்டு இருந்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகும்னு புரிஞ்சுக்குங்க. தனி மனித ஜாதகத்தில் கோச்சார பலன்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபது சதவீதம் மட்டுமே தாக்கத்தை செலுத்தும். அப்படிங்கிறதுனால நடப்பு தசை என்னங்கிற விஷயத்தை பார்த்துட்டு யோக தசையா அவயோக தசையா, உங்கள் லக்னத்திற்கு யோகரா இல்லை பாவரா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு தான் அந்த கோச்சார பொது பலன்களை உங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் செயல்படுங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. உதாரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு பலன்கள் சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு வக்கரகதியில் தான் இருப்பார். நான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று குரு வக்கர நிவர்த்தி ஆவார். அதே போல் இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மீனத்துக்கு சனி சஞ்சாரம் பண்ணுவார், சனி பயிற்சி ஆவார். அதற்கு அடுத்தபடியாக பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு மிதுனத்துக்கு குரு பயிற்சியாகி சஞ்சாரம் பண்ணுவார். இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு பின்னோக்கி கும்பத்துக்கு சஞ்சாரம் பண்ண வருவார். அது ராகு பயிற்சின்னு சொல்லுவோம். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனி வக்கர பயிற்சியாக இருப்பார். அதற்கடுத்தபடியாக பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு குரு பயிற்சியாகி கடகத்தில் சஞ்சாரம் பண்ண போவார். பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று குரு வக்கர பயிற்சி தொடங்கிடும். அப்போது இத்தனை பலன்களும் ஒரு ராசிக்கு கலப்பு பலன்களாக கொடுக்குங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் வருடக்கோள்களாக இருக்கக்கூடிய குரு, சனி, ராகு, கேதுவை வைத்து நாங்கள் பலன்களை கணிச்சாலும் கூட உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருக்கிறாரா, சனி வக்கரமாக இருக்கிறாரா, இப்போது தற்போது நடக்கக்கூடிய தசை என்ன, புத்தி என்ன, அந்தரங்கள் என்ன, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து இந்த கோச்சார பலன்களையும் பொருத்தி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகும். உங்களுக்கு குருவோ சனியோ வக்கரகதியில் இருக்குது அப்படின்னா குரு வக்கர பயிற்சி காலங்கள்லாம் மாறுபாடான பலன்கள் நடக்கும். சனி வக்கர பயிற்சி காலங்களையும் மாறுபாடான பலன்கள் நடக்கும். அப்போ இந்த கோச்சார பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்குமே பொதுவான ஒரு பலன்களாக இருக்கிறனால ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் கோச்சார பொது பலன்கள் பொருந்தி போகும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் கடந்த ஒரு வருஷமாக உங்களுக்கு என்னென்ன நடந்துச்சுங்கிற விஷயத்த நாங்கள் சொல்கிறோம். அந்த விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போனால் மட்டும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஏன்னா கோச்சார பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் ரெடிமேடு சட்டை மாதிரி ஒரு சிலருக்கு பொருந்தி போகும், ஒரு சிலருக்கு பொருந்தி போகாது. அப்போ நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் யாருக்கு பொருந்தி போகுதோ அவங்க மட்டும் வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பயனுள்ள தகவல் கிடைக்கும். தனி மனித ஜாதகத்தை பார்க்கும் பொழுது லக்னம், லக்னாதிபதி, தற்போதைய உடுமகா தசையை வச்சு நம்ம பார்ப்போம். ஆனால் கோச்சார பொது பலன்களை பார்க்கறதுக்கு சந்திரன் அடிப்படையாக வச்சு நம்ம பார்க்கறனால ராசி அடிப்படையாக வச்சு தான் பார்க்கணும். உங்கள் ராசிக்கு வருடக்கோள்களாக இருக்கக்கூடிய சனி, ராகு, கேது, குரு இந்த கிரகங்கள் கோச்சாரத்தில் எங்கே சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை வச்சு தான் பலன்கள் எடுக்கிறோம். அப்போ கோச்சார பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் சனி எங்கே சஞ்சாரம் பண்ணுறாரு, குரு எங்கே சஞ்சாரம் பண்ணுறாரு, குரு எப்போ வக்ரமாக போகிறார், சனி எப்போ வக்ரமாக போகிறார், ராகு இது பயிற்சி எப்போ நடக்க போகுது, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கறதுனால எல்லோரோட வாழ்க்கையிலும் பொருந்தி போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. கடந்த காலத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்களை சுட்டி காட்டுறோம். அவங்க மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பயனுள்ள தகவல் கண்டிப்பாக கிடைக்குங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியுடைய அதிபதி குருவாக இருக்கிறனால தெய்வ நம்பிக்கை இருக்கும், நல்ல குணம் இருக்கும், நல்ல சிந்தனை இருக்கும். மற்றவங்களுக்கு பிறருக்கு உபகாரம் பண்ணக்கூடிய நல்ல குணம் இருந்தாலும் கூட சில சங்கடத்தை நிறையா கடந்த காலத்தில் அனுபவிச்சிருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தனுசு ராசி அன்பர்கள் கடந்த ஒரு வருஷமாக எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிச்சிருப்பீங்கன்னு நாங்கள் சொல்கிறோங்க. நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போனால் இனிமேல் சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகும்னு புரிஞ்சுங்க. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பார்த்துட்டிங்கன்னா தனுசு ராசிக்கு மூன்றாம் இடம் தான் முயற்சி ஸ்தானம், தன்னம்பிக்கை ஸ்தானம், புகழ் ஸ்தானம். அந்த இடத்துல சனி அமர்ந்திருந்தார். தனுசு ராசிக்கு நான்காம் இடத்துல இருள் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு அமர்ந்திருந்தார். இந்த நான்காம் இடங்கிறது ஒழுக்க ஸ்தானம், குழந்தைகளுடைய கல்வி ஸ்தானம், மாதுர் ஸ்தானம் அதாவது தாய் ஸ்தானம், நிலபுலஸ்தானம், வாகனஸ்தானம்.
அந்த தனுசு ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். தனுசு ராசிக்கு அதிபதி தான் அவர். ஆறாம் இடத்துல போய் மறைந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். தனுசு ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். அப்போ கடந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஜீவனஸ்தானம் தொழிற்ஸ்தானத்தில் கேதுங்கிற ஒரு கிரகம் இருந்த ஒரு காரணத்தினால குருவுடைய பார்வை இருந்தாலும் கூட தொழிலில் முன்னேற்றத்தையும் உங்கள் வாழ்க்கையில் தொழில் எவ்வளோ முதலீடு போட்டீங்க அதுக்கு தகுந்த லாபத்தையும் முழுமையாக எடுத்திருக்க முடியாது. ஏன்னா ஒரு தொழில் வேலை இது ரெண்டுமே சிறப்பாக இருக்குன்னா பத்தாம் இடம் வலுவாக இருக்க வேண்டும். அப்போ தனுசு ராசிக்கு பத்தாம் இடத்துல கேதுங்கிற ஒரு நியூட்ரல் மின்சக்தி இருக்கக்கூடிய கிரகம் இருந்த ஒரு காரணத்தினால எவ்வளோ பணம் சம்பாதித்தாலுமே தொழில் மூலியமாக ஆதாயத்தை பெரிய அளவில் எடுத்து கண்ணில் பாத்திர முடியாது. வரவு வர்றதுக்கு முன்னாடியே செலவு ஜாஸ்தியாக இருந்த ஒரு காரணத்தினால உங்களை பொறுத்த வரைக்கும் கடன் தான் ஜாஸ்தியாக இருக்குமே தவிர கையில் பணத்தை மிச்சம் பண்ணி பார்த்துருக்கவே முடியாது. ஏங்க கடன் ஆகும்னு சொல்கிறீங்க அப்படின்னா, தனுசு ராசிக்கு ஆறாம் இடம்தான் எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனையை உருவாக்கக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்துல குரு இருந்தால் அது ஒரு இயற்கை சுபராக இருக்கிறனால அந்த இடத்த வளர்த்துவார். எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை இதெல்லாம் மறைமுகமாக வளர்ந்தாலும் கூட கடனை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வீடு கட்டுறதுக்காக, நிலவளம் பிடிக்கிறதுக்காக, தொழில் அபிவிருத்தி பண்ணுறதுக்காக, குழந்தைகளுடைய கல்விக்காக, மருத்துவ செலவுக்காக கண்டிப்பாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு தொண்ணூறு சதவீதம் தனுசு ராசி என்பவர்கள் இது மாதிரி விஷயத்தில் போய் சிக்கியிருப்பாங்க. அப்போ தனுசு ராசி என்பவர்களுக்கு ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல மறைந்திருந்த ஒரு காரணத்தினால சுபரோட வீடாக இருந்தாலும் கூட சுப வழியில் கடன் ஏற்பட்டு தான் இருக்கும். அப்போ கடந்த காலத்தில் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் தன்னிறைவு கிடைத்திருக்காது. குரு புத்திரக்காரகனாக இருந்து ஆறாம் இடம் எதிரி ஸ்தானத்தில் இருந்த ஒரு காரணத்தினால தாய்க்கும் குழந்தைகளுக்கும் இருக்கக்கூடிய உறவு, தகப்பனுக்கும் குழந்தைகளுக்கும் இருக்கக்கூடிய உறவுகள் சரி இருக்காது. பெற்றவங்களுக்கும் குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய உறவு பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத சங்கடத்தில் போய் முடியக்கூடிய ஒரு காலமாக தான் கடந்த ஆண்டுகள் இருந்திருக்கும். சொன்னபடி கேட்காம இருக்கிறது, ஒழுக்கக்கேடான செயலில் ஈடுபடுறது, குழந்தைங்க சொல்கிறது தாய் தகப்பன் புரிஞ்சுக்காமல் இருக்கிறது, காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இறங்கி இதனால் சங்கடத்தை தாய் தகப்பன் அனுபவிக்கிறது, இப்படி பல சங்கடத்தை தனுசு ராசி அன்பர்கள் தங்களோட குடும்பத்தில் அனுபவிச்சிருப்பீங்க. அதே போல் மூன்றாம் இடம் தான் முயற்சி ஸ்தானம், தைரிய ஸ்தானம், முன்னேற்ற ஸ்தானம். அந்த இடத்துல சனி இருந்த ஒரு காரணத்தினால எந்த ஒரு காரியத்தையும் சிறப்பாக செஞ்சு முடிக்கலாம்னு நினச்சி தொட்டீங்கன்னா அந்த காரியம் சிறப்பாக முடிகிற மாதிரி போய் கடைசியில் உங்களை கவுத்திரும். ஏன்னா மூன்றாம் இடத்துல சனி இருக்கிறது நல்லதில்லை. சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்குறார். ஐந்தாம் இடம் தான் மன மகிழ்ச்சி, குழந்தைகள் ஸ்தானம், புத்திரபாக்கிய ஸ்தானம். அந்த இடத்த சனி பார்த்தா குழந்தை இல்லாத தம்பதியர்கள் நிறைய மருத்துவ செலவு பண்ணியிருந்தாலும் குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்காது.
குழந்தைகள் பிறந்திருந்தாலும் நிறைய மருத்துவ செலவு வைக்கிறது, வளர்ந்த பெரியவங்களாக இருந்ததுக்கு பிறகு அவங்களால சங்கடங்கள் ஏற்படுறது. இப்படிப்பட்ட சங்கடத்தை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தனுசு ராசி என்பவர்கள் கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பீங்க. அதற்கடுத்து சனி தன்னுடைய ஏழாம் பார்வையினால் பாக்கியம், அதிர்ஷ்டம், தந்தை, யோகஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய ஒன்பதாம் இடமாக இருக்கக்கூடிய சிம்ம வீட்டை சனி சமசப்தம பார்வையினால் பார்த்துட்டு இருந்தார். சனி அந்த இடத்த பார்க்கும் பொழுது தகப்பனாருக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய உறவு முறைகள் சரி இருக்காது. தகப்பனார் உடல்நிலை சார்ந்த விஷயத்தில் தேவையில்லாத உபத்திரங்கள் ஏற்பட்டு மருத்துவ செலவு ஏற்பட்டிருக்கும். தகப்பனார் பூர்வீக வர்க்க வழி சொத்துக்காக கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அலைஞ்சிட்ருக்கணும். ஏன்னா சிம்ம வீட்டை சனி பார்த்தா சிகப்பு நிற கட்டடத்துக்குள்ளே போகக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. தனுசு ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக தன்னையே அழிச்சக்கூடிய நபர்களாக இருக்கிறதுனால பிரச்சனை கண்டால் ஒதுங்கி தான் போவாங்க. இந்த பிரச்சனையை இழுத்து போட்டுக்க மாட்டாங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் பிரச்சனை ஏற்பட்டு விவாகரத்து வரைக்கும் போயிருக்கும். என்ன காரணம்னா தனுசு ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் பிற மனிதர்களுக்கு, தன்னோடு பயணிக்கக்கூடிய மனிதர்களுக்கு சங்கடத்தையோ வலி வேதனையோ கொடுக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. தன்னுடைய பிரச்சனையை தனக்குள்ளேயே போட்டு புதைச்சுக்கணும்னு நினைப்பாங்க. இருந்தாலும் தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் மனைவி நல்லா இருக்கட்டும் அல்லது கணவனாக நல்லா இருக்கட்டும் நல்லெண்ண அடிப்படையில் விவாகரத்து வரைக்கும் போயிருப்பீங்க. என்ன காரணம்னா தனுசு ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு அதிபதி குருவாக இருந்து அந்த குருவும் ஆறாம் இடத்துல மறைந்திருக்கிற ஒரு காரணத்தினால பிரச்சனைகளை வளர்த்த நினைக்க மாட்டீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒதுங்கி போக தான் பார்ப்பீங்க. அப்போ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுக்கு படிப்பில் மதிப்பெண் குறையிறது, மனச்சங்கடங்கள் பெரியவங்களுக்கு ஏற்படுறது, கணவன் மனைவிக்குள்ள சில தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படுறது, தொழில் சார்ந்த விஷயத்தில் முடக்கம் ஏற்படுறது, இப்படி பல சங்கடத்தை அனுபவிச்சிருப்பீங்க. பாருங்க, முயற்சி ஸ்தானம், முன்னேற்ற ஸ்தானம், தைரிய ஸ்தானத்தில் சனி அமர்ந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையினால் மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானமாக இருக்கக்கூடிய ஐந்தாம் இடத்தை பார்த்த காரணத்தினால குழந்தை இல்லாத தம்பதியர்கள் நிறைய மருத்துவ செலவு ஏற்பட்டு ஐந்தாம் இடம் தான் பூர்வீக சொத்தை கொடுக்கக்கூடிய இடமா இருக்கிறனால பூர்வீக சொத்தில் வில்லங்கம் ஏற்பட்டு நிறைய வழக்கு மன்றங்களுக்காக கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு பணத்தை வீண் விரை செலவு பண்ணியிருப்பீங்க. அதற்கடுத்து சனி தன்னுடைய ஏழாம் பார்வையினால் சூரியனுடைய வீட்டை ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்த்த ஒரு காரணத்தினால தகப்பனாருக்கு உடல் ரீதியான மருத்துவ செலவு கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். இல்லை உறவு முறைகள் சரி இருந்திருக்காது. சனி தன்னுடைய பத்தாம் பார்வையினால் தாம்பத்திய ஸ்தானம், வெளிநாட்டு பயணத்தை கொடுக்கக்கூடிய பாவத்தை பார்த்ததுனால கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல மறையக்கூடாது. இந்த இடத்தை தொட்டு ஆறாம் இடத்துல மறையிறது தவறு.
உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல இருள் கிரகம் இருந்ததுனால குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் விளையாட்டு, பொழுதுபோக்கு, கேளிக்கை சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டு மதிப்பெண் குறைஞ்சிருக்கும். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் ஜீவனஸ்தானத்தில் கேது என்ற ஒரு நியூட்ரல் மின்சக்தி இருக்கக்கூடிய கிரகம் இருந்த ஒரு காரணத்தினால தொழிலில் எவ்வளோ தான் நல்ல பெயர் சம்பாரிச்சாலும் கூட உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவில் லாபத்தை கையில் தக்க வச்சு மிச்சம் பண்ணி பார்க்க முடியாது. அப்போ கடந்த காலத்தில் இப்படிப்பட்ட சங்கடத்தையும் வலிவேதனையும் தேவையில்லாத வருத்தத்தையும் பட்டிருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எப்படி இருப்பீங்கன்னு பார்க்கும் பொழுது சபரி திருக்கணித பஞ்சாங்கம், வாசன் திருக்கணித பஞ்சாங்க அடிப்படையில் கோச்சார நிகழ்வில் இங்கே பதிவு பண்ணி வச்சுருக்கிறோம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் முட்டுக்கட்டையாக இருந்த சனியை பொறுத்த வரைக்கும் இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு அந்த கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு பயிற்சியாக போகிறார். அப்போ முயற்சி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி விலகி மீன வீட்டுக்கு போனாவே உங்கள் வாழ்க்கையில் தொட்ட காரியம் அனைத்தும் சிறப்பாக முடிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இதை விட சிறப்பு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு உங்கள் ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல மறைந்து கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருந்தார் இல்லையா, அந்த குரு அந்த இடத்துலேருந்து விலகி மிதுன வீட்டுக்கு சஞ்சாரம் பண்ண போனார்னா உங்கள் ராசியவே பார்ப்பார். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு மிதுன வீட்டுக்கு சஞ்சாரம் பண்ணும் பொழுது அது ஏழாம் இடமா இருக்கிறனால திருமணமாகாத இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு நல்ல முறையில் திருமணம் நடக்கிறது. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. குழந்தைகள்னால தாய் தகப்பனுக்கு நற்பெயர் கிடைக்கிறது. எல்லாத்துக்கும் மேலே உங்கள் ராசியவே குரு பார்த்துட்டார். உங்கள் வாழ்க்கையில் தொட்ட காரியம் அனைத்தும் நூறு மடங்கு சிறப்பாக முடியும். அப்போ கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மிகச்சிறப்பான முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். கலத்திரஸ்தானமாக இருக்கக்கூடிய ஏழாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய குருவை பொறுத்தவரைக்கும் தன்னோட ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு நல்லது மட்டுமே செய்வார். அப்போ கலத்திரஸ்தானமாக இருக்கக்கூடிய ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தன்னோட ஐந்தாம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமாக இருக்கக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ குரு உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்க்கும் பொழுது செய்யக்கூடிய தொழில் மூலிமா, வேலையின் மூலிமா அபரிமிதமான வருமானம் வந்து அதனால் ஓரளவுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. உங்கள் ராசியவே குரு பார்க்குறார். தீர்க்கமாக ஒரு காரியத்தை திட்டவட்டமாக முடிவெடுத்து செய்யும் பொழுது அந்த காரியம் சிறப்பாக முடியும். அப்படிங்கிறதுனால குரு பார்க்க கோடி பாவ நிவர்த்தின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ உங்கள் ராசி குரு பார்க்குறது அவ்வளோ நல்லது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடங்கிறது முயற்சி, முன்னேற்றம், தைரியஸ்தானம். அந்த இடத்த குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையினால் பார்க்கும் பொழுது எந்த ஒரு காரியத்தையும் சிறப்பாக முடிக்கிறதுக்கு என்ன தேவையோ அந்த வலிமையை அவர் கொடுப்பார். ஒரு காரியத்தை சிறப்பாக முடிக்கிறதுக்கு கூட இருக்கக்கூடிய நபர்களுடைய பக்கபலம் தேவை. வாடிக்கையாளர் உங்களுக்கு சரியாக அமையணும், தொழில் நல்லபடியாக அமையணும், வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள் நல்லபடியாக அமையணும். இதெல்லாம் சிறப்பாக இருந்தால் தான் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் குருடைய பார்வை முயற்சி ஸ்தானத்துக்கு கிடச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஜெயிச்சுக்குவீங்க. அந்த இடத்துல ராகு இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு வரப்போகிறார். முயற்சி ஸ்தானத்தில் ராகு இருந்தாலும் ராகுக்குன்னு தனிப்பட்ட பலன்கள் கிடையாது. குருவுடைய பார்வை கிடைச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஜெயிச்சுக்குவீங்க. அதே நேரத்தில் கேது தொழிற்ஸ்தானம் ஜீவனஸ்தானத்திலிருந்து விலகி பாக்கியஸ்தானத்துக்கு போகிறார். தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது விலகிட்டாவே உங்கள் வாழ்க்கையில் தொழில் மூலிமா நல்ல லாபம் கிடைக்கும். வேலைக்கு தான் போயிட்டுருக்கிறீங்க, கண்டிப்பாக கொஞ்சமாச்சும் பணத்தை லாபங்கிற பேரில் எடுத்து வைக்க முடியும். அப்போ கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது குருவுடைய பார்வையும் உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல பலன்களை கொடுக்கும். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல சனி கேந்திரத்தில் இருக்கிறனால கேந்திரத்தில் பாவர்கள் இருக்கலாம், நல்லது தான். அவரை பொறுத்த வரைக்கும் கேந்திரத்தில் சுபரோட வீட்டில் இருக்கனால கெடுக்க மாட்டார். பார்த்துட்டிங்கன்னா மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் குரு வக்கர கதியில் இருப்பார். நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு தனுசு ராசிக்கு வக்கர நிவர்த்தி குரு ஆவார். இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி சனி பயிற்சிங்கிற பேரில் மீனத்துக்கு போயிடுவார். அப்போ மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி விலகிட்டாவே தனுசு ராசி என்பவர்களுக்கு நல்லது. பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு ஆறாம் இடத்துல மறைந்திருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துக்கு சஞ்சாரம் பண்ண போகிறாருன்னா மீண்டும் உங்கள் ராசியவே பார்ப்பார், லாபஸ்தானத்தை பார்ப்பார், முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பார், நல்லது. அதற்கடுத்து பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் உங்களுக்கு சனி வக்கர பயிற்சிங்கிற பேரில் கேந்திரத்தில் அமர்ந்திருப்பார். அப்போ கேந்திரத்தில் வக்கர சனி நடக்கும் பொழுது உங்களுக்கு நல்லதே நடக்கும். எந்த காலகட்டம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் தனுசு ராசி என்பவர்கள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சனி பயிற்சி ஆகக்கூடிய ஒரு காலம் இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி இங்கிருந்து மீனத்துக்கு போயிடுவார். அங்கேயே கீழே இறங்குறதுக்காக ராகு அந்த இடத்துல காத்திருப்பார். அப்போ ராகுவும் சனியும் ஒரே நேர்கோட்டில் ஒரே புள்ளியில் சந்திக்கக்கூடிய இரண்டு மாத காலம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதாவது இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு அப்புறம் தான் ராகு அங்கிருந்து கும்ப வீட்டுக்கு வருவார். அப்போ இந்த ரெண்டு மாத காலம் இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் இந்த ரெண்டு மாத காலம் போக்குவரத்தில் அதிகமாக பிரயாணம் பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் கவனமும் நிதானமும் பொறுமையும் தேவை. இந்த காலகட்டத்தில் லோன் வாங்குறது, இந்த காலகட்டத்தில் புதுசாக வாகனம் வாங்குறது, இந்த காலகட்டத்தில் நிலபலங்கள் பிடிக்கிறது, சுப நிகழ்ச்சிகள் செய்கிறது, இதெல்லாம் நிச்சயமாக கூடாது. இதெல்லாம் இல்லாமல் இருந்தாவே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பொறுத்த வரைக்கும் பத்து மாத காலம் மிகவும் சிறப்பான அற்புதமான வாழ்க்கை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தனுசு ராசி என்பவர்கள் வாழ போகிறாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக பிற்பகுதியில் இருக்க போகுது. சொந்த தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்க, பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு தொடங்குனீங்கன்னா இன்னும் சிறப்பாக லாபம் கிடைக்கும். என்ன காரணம்னா தொழில் ஸ்தானத்தில் ஜீவனஸ்தானத்தில் கூடிய கேதுவை பொறுத்த வரைக்கும் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு அந்த இடத்துலேருந்து விலகிறதுனாலையும் குரு பயிற்சி நடக்கிறதுனாலையும் உங்கள் வாழ்க்கையில் அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக மே மாதத்துக்கு பிறகு இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் கலை சார்ந்த துறையில் சாதிக்க நினைக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக சாதிக்க போகிறீங்க. அரசு வேலைக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் அரசு வேலை கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்ட நகர்வு நோக்கி போகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தனுசு ராசி என்பவர்களுக்கு மிகச்சிறப்பான காலமாக இருக்க போகுதுங்க. தனுசு ராசியில் பிறந்த விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் முற்பகுதியில் சிறப்பு இருக்காதுங்க, பிற்பகுதியில் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு சுக்கிரன் வீட்டிலிருந்து விலகி போகும் பொழுது பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு லாபம் கிடைக்காது. அப்போ ஒரு ஆறு மாத காலத்திற்கு முற்பகுதியில் ஓரளவுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். பிற்பகுதியில் கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் இருக்கத்தான் செய்யும். எங்கள் தொழிற்ஸ்தானம் நல்லா இருக்குன்னு தான் சொன்னீங்க அப்படின்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் முற்பகுதியில் லாபமும் ஆதாயமும் பிற்பகுதியில் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால பொறுமையாக நிதானமாக தொழில் செய்கிறதா செய்யுங்க. பொறுமையாக இருந்து கவனமாக தொழில் செஞ்சிங்கன்னா நஷ்டமாக தாக்கு பிடிக்கலாம். கணினி சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு எதிர்பார்க்கலாம். வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணம் போகணும்னு நினைக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் முற்பகுதியில் போகாதீங்க, சிறப்பு கிடையாது. எக்ஸ்போர்ட் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய மனிதர்களாக இருந்தீங்க அப்படின்னா முன்னாடி ஒரு ஆறு மாத காலத்திற்கு முன்னேற்றமும் பிற்பகுதியில் கொஞ்சம் இடக்கு முடக்காக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் சமசப்தம பார்வையினால் பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய தொழிலை பொறுத்த வரைக்கும் கவனமாக செய்ய வேண்டும், இல்லைன்னா நஷ்டம் ஏற்படும். கூட்டு தொழில் செய்யக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டு தொழிலில் லாபங்கிறது பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு மட்டுமே கிடைக்கும். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் அந்த கூட்டு ஸ்தானம் சொல்லப்படக்கூடிய ஏழாம் இடத்துக்கு வரப்போகிறார். அதற்கடுத்து ஐடி சார்ந்த கணினி சார்ந்த துறையில் இருக்கிறீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு முன்னேற்றம் கிடைக்கும். பேசி பிழைக்கக்கூடிய தொழிலான டீச்சராக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கீங்க, வக்கீலாக இருக்கிறீங்க, தரகு வியாபாரம் பண்ணுறீங்க, ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கிறீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் மிகுதியான லாபங்கிறது மே மாதத்துக்கு பிறகு எதிர்பார்க்கலாம். அரசு வேலைக்காக போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் நல்ல முறையில் பாஸ் பண்ணி அரசு வேலை கிடைக்கும்.
அரசியலில் உயர்ந்த பட்ச சாதனை செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். கலைத்துறையிலையும் கலை சார்ந்த பிற துறைகள்லையும் சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால சினிமா, நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம், ஒப்பனை கலைஞர்களாக இருக்கிறீங்க. இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு லாபம் மிகுதியாக கிடைக்கும். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பிறகு சந்திக்கலாம். வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்டது விரும்பினது அத்தனை அடையணும்னா ஒரு மில்லியன் மக்களால் பார்க்கப்பட்ட இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எப்படி அந்த பயிற்சி செஞ்சு ஒரு விஷயத்தை அடைய முடியும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ஒரு மில்லியன் மக்களால் பார்க்கப்பட்ட கர்ம வினைனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிற இந்த காணொலியை பாருங்கள். ஹோரைனா என்ன, அந்த ஹோரையை எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம்.